அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பியது. அதற்கு அன்றைய இந்திய தலைமைகளும் குறிப்பாக தமிழ்நாட்டு தலைவர்களும் அதை விரும்பவில்லை. எந்த பதவிக்காக இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு இடையூறாக இருக்கும் என்று எண்ணினார்களோ அங்கே அந்த பிரபாகரன் என்ற பெருவீரன் இல்லாதிருக்கலாம். இந்த நிலத்திலே இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் உண்டா? அதிகாரத்துல உட்கார்ந்தவன அடுத்த அடி அங்கதான்டா பாய்வேன். நான் ஒரு சின்ன விளையாட்டுக்கு இவன்லாம் ஏதோ போயிட்டு இருப்பா, ஏதோ போயிட்டு இருப்பா, விளையாட்டுக்கு போயிட்டு இருப்பான்னு. டேய் இன்னைக்கும் சொல்றேன்டா, நான் வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தவன நானும் தூங்குறதெல்லாம் அந்த எவனையும் தூங்க விடுறதில்ல. பார்த்துக்கிட்டே இருங்க, எவனையும் தூங்க மாட்டேன். வேண்டிட்டேன் உங்களை கொன்றுட்டேன், கதை முடிஞ்சது. இன்னைக்கு இதை முடிச்சேன்னு நினைக்கிறியா? அப்புறம் பனையேற போவேன், அங்கே போவேன். அப்புறம் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல இருந்து வெளியேற்றுறான்னு போடுவேன். அப்புறம் மாடை ஓட்டிக்கிட்டு மலை மேல போவேன். பாரா நீ பாரா என்னென்ன சேட்டைன்னு பாரு, டேய் பாரா. அப்ப திருப்பி டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணையம் எழுதாம இருக்கான்ல, அவனுக்கு ஒரு போராட்டத்தை போடுவேன். அப்புறம் துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு போராட்டம் போடுறேன். எனக்கு தூக்கம் வரல, உங்களையும் தூங்க விடுறதா இல்ல. எதிரியும் துரோகியும் விட ஆபத்தானவர்கள். அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன், அவன் தாண்டா பேராபத்தானவன். குறுக்க குறுக்க ஓடுறான்டா, வெட்டா ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா. ஆத்தாடி சின்னத்தா மகன்ல, ஆத்தாடி பெரியம்மா மகன்ல, ஆத்தாடி சித்தப்பாவில, இதிலே தாண்டா நம்ம இது இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. சீமான தெரியாதா? அவரோட நாங்க இருந்தோம், அப்படி ஒன்னா படுத்தோம், ஒன்னா தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க இருந்துக்கிட்டு நாளைக்கு வந்து என்ன பேசுவார்? ஆயிரமாவது ஆண்டுல இந்து எம்பரர் பப்ல துணை காவல் நிலையம் இங்க எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு. எவனாவது மராட்டியன் கிராட்டியன் வந்தானா மான தமிழ் மண்ண மராட்டியன் குடையின் கீழ் ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழ் தாயின் பிள்ளைகள் என்று ஒரே கொடியின் கீழ் ஒன்று திரள்கிற காலம் விரைவில் உருவாகும். உருவாகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் நீ என் கடவுச்சீட்டை முடக்கினாய். ஆனால் எழுதி வைத்துக்கொள், இன்னும் நான்கைந்து ஆண்டுகளில் ஒட்டுமொத்த தமிழ் பேரினத்தையும் ஒரே அரசியல் குடையின் கீழ் கட்டி எழுப்பல நீ பார்த்தேரு. திபெத்தியர்களுக்கு குடியுரிமை கொடுத்து பாதுகாப்பாக விளையாட்டு திடல், வணிக வளாகம், திரையரங்குகள், கல்லூரிகள், பள்ளிகளெல்லாம் கட்டி கொடுத்து படிக்க பாதுகாக்கிற இந்த அரசு ஏன் தமிழீழ மண்ணிலிருந்து வந்த நம் இரத்த சொந்தங்களை ஏன் இன்னும் எதிரிகளாக வைத்திருக்கிறது? அயர்லாந்திலே என் தம்பி திருக்குமரன் இருக்கிறான், அவனுடைய மகன் குரு.
அயர்லாந்து நாட்டிற்கு டென்னிஸ் ஆடுகிறான். டென்னிஸ் ஆடுவதற்கு அந்த நாட்டின் பிரதமர் வாழ்த்து கடிதம் எழுதுகிறார். குரு, இந்த நாட்டின் பெருமையை நீ நிலைநாட்டுகிறாய் என்று. தமிழீழ மண்ணில் பிறந்த மகன் அயர்லாந்து நாட்டின் குடிமகனாக அங்கு அந்த நாட்டிற்கு விளையாடுகிறார். அங்கீகரிக்கப்படாத தேசம், அந்த நாடுகளுக்கிடையே நடந்த போட்டியிலே தமிழீழ மண்ணில் பிறந்த எங்கள் பிள்ளைகள், எங்கள் தாய் நிலத்தின் பிள்ளைகள் எங்கள் தேசிய கொடி ஏந்தி கால்பந்தாட்டத்திலே முதலிடத்தை வென்று தமிழீழ தேசிய கொடியோடு அந்த திடலிலே ஓடி வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். எதற்காக என் தலைவன் ஆசைப்பட்டான்? எதற்காக நாங்கள் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து போராடினோம்? இதற்காகத்தான். அந்த கொடி ஏறுகிற போது என் தாய் மொழியிலேயே என்னுடைய தேசிய கீதம் பாடப்பட்டது. ஏறுது கொடி ஏறுது என்று பாடப்பட்டது வெற்றி மேடையிலே. நான் சொல்லும் போது நீங்கள் ஏளனமாக எண்ணிருக்கக்கூடும். நிகழ்காலத்திலே சான்றாக எங்கள் பிள்ளைகள் நிகழ்த்தி காட்டினார்கள். உலகில் ஏன்ஷியன்ட் லாங்குவேஜ் என்றால் தமிழ் என்று பேசுகிறார்கள், பிற மொழி பிள்ளைகள் பேசுகிறார்கள். இறுதிக்கட்ட போரிலே போரை நிப்பாட்டி ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பியது. ஆனால் அதற்கு அன்றைய இந்திய தலைமைகளும் ஆட்சியில் இருந்தவர்கள் யார் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக தமிழ்நாட்டு தலைவர்களும் அதை விரும்பவில்லை. ஏன் தமிழ்நாட்டு தலைவர்கள் விரும்பவில்லை? பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு ஆபத்தாக இருக்கும். அதனால் அந்த போரை விரைவில் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணினார்கள். எந்த பதவிக்காக எந்த பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு இடையூறாக இருக்கும் என்று எண்ணினார்களோ அங்கே அந்த பிரபாகரன் என்ற பெருவீரன் இல்லாதிருக்கலாம். எந்த நிலத்திலே அவன் மகன் அவன் உடன் பிறந்தார்கள் இருக்கிற வரை இந்த நிலத்திலே உன் உன் அரசியலுக்கு நீ இன்னைக்கு ஆடலாம். இருபத்தாறுக்கு பிறகு ஆட்டம் எப்படி எங்க ஆட்டம் ஆரம்பிக்குதுன்னு நீ பாரு. எல்லாம் எப்படிப்பட்ட தலைவர்கள் பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள். இந்தியாவை காங்கிரஸை விமர்சிப்பார்கள். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார்? உங்களுக்கே தெரியும். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? எதற்காக? யாரிடத்திலே முறையிட்டு போரை நிப்பாட்ட உண்ணாவிரதம்? இந்தியாவுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லையே. உண்ணாவிரத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது. யார் சொன்னது? பிரணாப் முகர்ஜி. அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னா போர் நிக்குது. அப்ப எப்படி சொன்னீங்க? கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல, இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல. அப்ப என்ன பொழுது போகலைன்னு உண்ணாவிரதம் இருந்தீங்களா? எதுக்கு? காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிப்போம், இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று பேசியது யார்?
இப்ப ஒட்டி கொண்டு உரசி கொண்டு நிற்பது யார்? யார்? எதுக்கு தான் அரசியலுக்கு வந்து வெற்றி அடைய போறேன்? இப்போ வெற்றி அடைஞ்சு என்ன செய்ய போறேன்? அதிகாரத்துல உட்கார்ந்தவன அடுத்த அடி அங்கதான்டா பாய்வேன், அங்கதான் போவேன். நான் ஒரு சின்ன விளையாட்டுக்கு இவன்லாம் ஏதோ போயிட்டு இருப்பா, ஏதோ போயிட்டு இருப்பா, விளையாட்டுக்கு போயிட்டு இருப்பான்னு. டேய் இன்னைக்கும் சொல்றேன்டா, நான் வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தவன என் மீனவனை தொட்டா சொல்றா பாக்குறேன், கைவினர் சொல்றா பாக்குறேன். விவசாயினா சீமான், சீமான்னா விவசாயி. அதுலயும் உனக்கு குழப்பம் வரும்னு மூஞ்சியே ஏன் மூஞ்சிதான் அது சீமான போட்டுருவான். நீ ஒன்னும் பண்ண முடியாது. என்னைய வேண்டிட்டேன், உங்களை கொன்றுட்டேன், கதை முடிஞ்சிடும். என்னென்ன வித்த காட்டுவேன் மட்டும் பாரு. ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த இந்த பாரு, நானும் தூங்குறதெல்லாம் அந்த எவனையும் தூங்க விடுறதில்ல. பார்த்துட்டே இருங்க, எவனையும் தூங்க மாட்டேன். இன்னைக்கு இதை முடிச்சேன்னு நினைக்கிறியா? அப்புறம் பனையேற போவேன், அங்கே போவேன். அப்புறம் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல இருந்து வெளியேற்றுறான்னு போடுவேன். அப்புறம் மாடை ஓட்டிக்கிட்டு மலை மேல போவேன். பாரா நீ பாரா என்னென்ன சேட்டைன்னு பாரு, டேய் பாரா. அப்ப திருப்பி டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணையம் எழுதாம இருக்கான்ல, அவனுக்கு ஒரு போராட்டத்தை போடுவேன். அப்புறம் துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு போராட்டம் போடுறேன். எனக்கு தூக்கம் வரல, உங்களையும் தூங்க விடுறதா இல்ல, விடுறதா இல்ல. நான் டேய், நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும். ஆனால் எதிரியும் துரோகியும் விட ஆபத்தானவர்கள். அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிற்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன், அவன் தாண்டா பேராபத்தானவன். குறுக்க குறுக்க ஓடுறான்டா, வெட்டா ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா. ஆத்தாடி சின்னத்தா மகன்ல, ஆத்தாடி பெரியம்மா மகன்ல, ஆத்தாடி சித்தப்பாவில, இதிலே தாண்டா நம்ம இது. இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான். கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. தமிழ் தேசியனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா, இதாண்டா சண்டை. சாதாரண அரசியலாடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டுல எவனாவது எதிர்கொண்டு அப்புறங்கள்டா. சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கேன்னு நீயே பயந்துருவா, என்னையா இந்த வருத்து வராப்ல அப்படின்னு. கொள்ள வெறியில இருக்கேன் நான். இறைமகன் இயேசு சொல்றார், ஏன் ஸ்டாலினை போய் ஏன் பார்த்த, நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரும் எனக்கு எழுதி விடுறான். ஆஹா, பல்லு எட்டு மணிக்கு விளக்கணும், விளக்கூடாது. ஆஹா, அந்த சட்டை போடாத, இந்த சட்டை போடு. ஆ, ஏன் நீ வெள்ளை சட்டையை போடுற? இது எல்லாம் என்னடா கடன் வாங்கி மூளை மூளைங்கிறது எனக்கு இருக்குது, எனக்கு இவன் கடன் வாங்கி வேலை செய்யறவனுக்கு நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யறான்லடா. நான் சீமானை தெரியாதா? அவரோட நாங்க இருந்தோம், அப்படி ஒன்னா படுத்தோம், ஒன்னா தூங்கணும், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். யார் இங்க இருந்துச்சு எதிரி கவனமா இருப்பான், அவன் என்ன செய்வான்னு தெரியலையே, ஐயோ என்ன பண்ற, I S என்ன ரிப்போர்ட் சொல்லுது சார், வீடு வீடுக்கு போக சொல்றாரு சார், அப்ப நீனும் போயா, அதானே இப்ப நடந்துட்டு இருக்குது. இந்த கீழடி வச்சுட்டு என்ன விளையாட்டு காட்டுறான், அதை தமிழர் நாகரிகம்னு அங்கீகரிக்க மாட்டானா? நான்லாம் வந்தேன்னா அது ஆப்பிரிக்க நாகரிகம்னு சொல்லிட்டு போயிருவேன். போடாது ஆப்பிரிக்க நாகரிகம்டா, எப்படி இருக்கு பாரு. இப்ப வர்றாப்புல, நாளைக்கு வர்றாப்புல நம்ம ஐயா, நம்ம பாட்டை ராஜராஜ ராஜேந்திர சோழனை அவன் கட்டுன சே நாகநாதர் கோயிலை செங்கல் செங்கலா பேத்து வச்சு விட்டாங்க. ஒரு கோயில் கட்டி வச்சிருந்தாரு நாகநாதருக்கு, செங்கல் செங்கலா பேத்து வச்சுட்டாங்க. நாளைக்கு வந்து என்ன பேசுவார் ஆயிரமாவது ஆண்டுல? இந்து எம்பரர் பாப்ல, இந்து பேரரசன் ராஜராஜ சோழன் ராஜேந்திரன்லாம். அவன் காலத்துல இந்த நாடு ஏது, இந்தியான்னு ஒரு நாடு ஏது, இப்படி ஒரு சொல்லு ஏது, மதம் ஏது? அவன் சொல்லும் போதே முருகன் தமிழ் கடவுள். அப்ப சிவன் பெருமாள் திருமால் என்ன கடவுள்? ஏன் அந்த கேள்வி எழல? முருகன் தமிழ் கடவுள், சிவன் யார்? நீ வெங்கடாசலபதி சீனிவாசன் பேர் மாத்தினா வாழாயிருவர. திருமால் யார் முதல்ல சொல்லு, யாரோட இறை? சிவனை நீ ருத்ரன் என்று மாத்தினால் சிவன் வாழாயிருவானா? சிவன் யார்? யார் யாரோட இறை? பதில் சும்மா போறது வரலாம் தன்மையப்படுத்திக்கிட்டு நீ வேணா பாரு, நாளைக்கு சொல்றாரா இல்லையா ராஜேந்திர சோழன் அவர் சொல்வார். அவ்வளவு போற்றுதற்குரிய பெருமகன் அவர் என்றால் இந்திய கப்பற்படைக்கு வந்து ராஜேந்திர சோழன் படைன்னு வச்சுட்டு போகலாமே. ஏன்னா இந்த நாட்டில் முதன் முதலா கப்பல் படை வச்சிருந்தவன் அவன்தான், அவன்தான். நான் கூட சொன்னேன், பிரணாப் முகர்ஜி வந்து குடியரசுத் தலைவராக இருக்கும்போது இந்த நாட்டுக்கு ஒரு கப்பலுக்கு அர்ஜுனான்னு பெயர் வச்சு நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன்னாரு. நான் ஒருத்தன் தான் கேட்டேன், நீ அந்த கப்பலுக்கு அரசேந்திரன் பெயர் வச்சிருக்கணும். அவர் வில்லம்பு வச்சு சண்டை செஞ்சாரு அர்ஜுனன். அப்படி பார்த்தா நீ ஏவுகணை வெடிகணைக்கு நீ வந்து அர்ஜுனான்னு கூட பெயர் வச்சிருக்கலாம். அவரே சொல்றார் அந்த நிகழ்ச்சி இந்திய கப்பல் படையின் முன்னோடி அரசேந்திர சோழன் என்று பிரணாப் முகர்ஜி பேசுனது இருக்கு. அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? நீ அரசேந்திர சோழன் தானே பேர் வச்சிருக்கணும். இப்ப என்ன சேட்டை பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு. எப்படி செஞ்சியில் இருக்க நம்ம கோட்டைய ஆனந்த கோன் மகன், கிருஷ்ண கோன் மகன், கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடமா வைத்து ஆண்டிருக்கான். என் பாட்டை என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது. அத பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு. பிரதமர் சொல்லிட்டா மறுபடி கோனேரி கோன் கோட்டை மீட்பு முற்றுகை போராட்டம். இப்ப மறுபடி செஞ்சி இல்ல என்ன நம்ம பாட்டங்க வாழும் வேலும் ஏந்தி போராடினாங்க, நம்ம உயர்த்திக்கிட்டு அறிவாயுதம் ஏந்தி போராட வேண்டியதான். கொஞ்ச நாள் இப்படி கத்திக்கிட்டு இருப்போம். அதிகாரத்துக்கு வந்தா பெரிய வளைவு கோனேரி கோன் கோட்டை. எப்படி போடுவேன்? கோனேரி கோன் கோட்டை. ரெண்டு துணை காவல் நிலையம் இங்க. எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு. எவனாவது மராட்டியன் கிராட்டியன் வந்தானா மான தமிழ் மண்ண மராட்டியன் கோட்டை இங்க என்ன போடு கிழிக்குதுங்க. சான்று ஆவணம் கல்வெட்டு அங்க இருக்குது. ஆனந்த கோன் மகன் கோனேரி கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் ஆண்டதுன்னு கல்வெட்டு இருக்குது. ஒட்டக்கூத்தர் பா இருக்குது. செம்பியன் கோன் காடவர் கோன் இவன்லாம் ஆண்டு காண்டான்னு இருக்குது, பாட்டு இருக்குது. நீ திடீர்னு சொல்லிட்டு போயிட்டீன்னா ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது, எல்லாமே பிரச்சனை. அதனால என் உடன் பிறந்தார்கள், உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். மற்றவர்களுக்கு தேர்தல், நமக்கு போர். இது அரசியல் களம் அல்ல, தேர்தல் களம் அல்ல, போர்க்களம். அறிவாயுதம் ஏந்தி உயர்ந்த லட்சியத்தை கொண்டு களத்தில் நிற்கிற புரட்சிகர இது போர். ஒன்னே ஒண்ணுதான், வென்ற வெற்றி ஒன்றை தவிர நமக்கு எந்த விடிவும் கிடையாது.